வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான Tata 407 coach வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2007 மாடலுங்க, Tata 407. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பாடி கண்டிஷன். இதே கண்டிஷன்லேயே இருக்கும், பெயிண்டிங்கு இப்படியே இருக்கும், எந்த விதத்தில் இதில் சேஞ்சஸே இருக்காது, ரொம்ப தெளிவாக இருக்குங்க. 2014 ஜாய் கோச் பாடிங்க. 2014 ஜாய் கோச்சில் வந்து வண்டியை ரீவால்வேட் பண்ணியிருக்கிறாங்க. 2023 பார்த்திங்கன்னா வண்டியை வந்து ஃப்ரண்ட்டு பேக்கை வந்து ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறாங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80% இருக்கும், பேக் ரெண்டு வந்து ஒரு 40% இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தார். 4 டயருமே ஒரிஜினல் தானா அப்படின்றதாங்க சொல்லியிருந்தாருங்க. உண்மையிலுமே வண்டி வந்து பார்க்குற லுக் வைஸ் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. 23 ஆல்ட்ருன்றதுனால பேக் அந்த இண்டிகேட்டர் டயலாம் எல்லாமே சூப்பராக இருக்குது, ரொம்ப நீட்டாக இருக்குது. 23ல் என்னென்ன பார்த்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்பல்சர் வந்து ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறாங்க, அப்பல்சர் வந்து புதுசு போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி சீட்டு கவர் எல்லாமே புதுசு மாற்றிருக்கிறாங்க. உள்ளே அந்த கவரே ஃபுல்லாக எடுத்துகிட்டு புது சீட்டு கவர் போட்டிருக்கிறாங்க. லேட்டஸ்ட்டான பாடி இருந்தால் எப்படி இருக்குமோ அந்தளவுக்கு தாங்க இருந்துச்சு. அதே மாதிரி வண்டிக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு சப்பு கொடுத்துருக்குறாங்க, ஒரு 2 கிறிஸ்டல் பால் கொடுத்துருக்குறாங்க, ஏர் ஹார்ன் வந்துருங்க, ஒரு 32 இன்ச்சு LED TV கொடுத்துருக்குறாங்க. அப்பல்சரு சீட்டு எல்லா சீட்டுமே அது மாதிரி புஷ்பேக் சீட்டுங்க. எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குன்னா எந்த வேலையுமே பார்க்க தேவையில்லைனா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதே மாதிரி 1 இயர் FC 1 year insurance நான் போட்டு கொடுத்துறேன்னா லைஃப் டேக்ஸு கட்டி கொடுத்துறேன்னான்னு சொல்லியிருந்தார். இப்போ வரைக்கும் எதுவுமே கரண்ட்டில் கிடையாது. நான் எல்லாமே உங்களுக்கு வந்து 1 இயர் கரண்ட் பண்ணி கொடுத்துறேன்னா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா 4 ஓனரில் இருக்குங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஆத்தூரில் இருக்குது. நீங்கள் வண்டி பார்க்குறேன்னா அங்கே தான் வரணும். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 13,50,000 ரூபா சொல்கிறாருங்க. 13,50,000 ரூபா சொல்கிறாரு. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸர் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா பார்த்து கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. விருப்பம் இருக்கவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.